Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் சூப்பர் எயிட் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ அதை பற்றி நிறைய விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு. ஸோ அதை பற்றி ஸ்டார்ட் பண்ணுவோம். குவாலிஃபைடு எல்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்தியா குரூப்பில் வந்து ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஆஸ்திரேலியா. இன்னொரு குரூப்பில் West Indies, England, South Africa and U S A. Right, sad thing Sri Lanka exit ஆனது தான். ஏன்னா ஒரு மேட்ச் தோத்து வாஷ்ட் அவுட். அது மட்டும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா சான்ஸ் கிடச்சிருந்துருக்கும். நியூசிலாந்து மட்டும் சேட் இல்லையாம்பிங்க. நியூசிலாந்து அவங்களே தானே தோத்துது. ஆப்கானிஸ்தான் தோத்துட்டாங்க, வெஸ்ட் இண்டீஸ் தோத்துட்டாங்க. Pakistan their own mistake, super over ஆகட்டும், தோத்ததாகட்டும் யூஎஸ்ஏட்ட, அதெல்லாம் அவங்களோட மிஸ்டேக்கில். இது எந்த தப்பு இல்லாமல் ஸ்ரீலங்கா மழைனால வெளில போயிடுச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், நம்ம இதுக்கு வருவோம், நம்ம சூப்பர் எயிட்டுக்கு. சரி, இனிமேல் எந்த மேட்சுமே பொதுவாகவே எந்த மேட்சுமே லைட்டாக எடுத்துக்கூடாது. In this format, this one format யார் வேணால் யார்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். அண்ட் இப்போ வந்து எல்லாமே வெஸ்ட் இண்டீஸ் நடக்க போகுது. Super eight, semifinal, final and all. New York pitch மாதிரி உங்களுக்கு போலர் ஃப்ரெண்ட்லிலாம் இருக்காது. சூப்பர் எயிட் எல்லாமே உங்களுக்கு Antigua, Saint Lucia, Barbados and Kings Town, Saint Vincent, இந்த நாலு கிரவுண்டில் தான் நடக்க போகுது. செமிஃபைனல் தான் ட்ரினிடாட், கயானா அண்ட் ஆல். அதுக்கப்புறம் போவோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா பற்றி பார்த்துருவோம். இந்தியா vs ஆப்கானிஸ்தான் வர வியாழக்கிழமை, அப்புறம் இந்தியா பங்களாதேஷ் வர சனிக்கிழமை, அப்புறம் இந்தியா ஆஸ்திரேலியா திங்கக்கிழமை. இந்த நாளில் யாராவது டாப் டூ போகணும் செகண்ட் ரவுண்டுக்கு, செமிஃபைனலுக்கு ரேதர். ரைட், ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட த்ரெட்டை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். நிறையா இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. ப்ரிவியூ முன்னோட்டம்லாம் அப்புறம் பொறுமையாக எடுத்துன்னு வரேன். இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இவ்வளோ தூரம் வந்தாங்க, இது மட்டும் இல்லை, கடந்த அஞ்சு வருஷமாக எப்படி இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறது ஒரு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஆப்கானிஸ்தான் இந்த டோர்னமெண்ட்லேயே கன்வின்ஸ் நியூசிலாந்தை ஜெயிச்சாங்க. நியூசிலாந்தை ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்லை, கன்வின்சிங்லி ஜெயிச்சது. அவங்கள செவன்ட்டி ஃபைவ் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அவர் கேன் வில்லியம்சனு, டேரில் மிச்சல் மட்டுமே செவன்ட்டி ஃபைவ் அடிக்கக்கூடியவங்க. ரச்சின் ரவீந்திரால அவங்க டோட்டலாகவே செவன்ட்டி ஃபைவ் ஆல் அவுட் ஆகிட்டு அவங்க போலர்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். Bowlers win you tournament, you all know that. நான் எப்போதும் சொல்கிறது தான், அவங்களோட போலிங் லைனப் சாலிட். ஸ்பின்னரே பாருங்களேன், ராஷித் கான், முஜிபு, நபி, நூர் அஹமத், நாலு சாலிட் ஸ்பின்னர் வச்சுருக்காங்க. எல்லாத்தோட அவங்களோட பெரிய ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட நாலு ஆல்ரவுண்டர் இருக்காங்க. அதுக்கு நான் வரேன். அண்ட் ஈவன் இவங்களோட ஃபாஸ்ட் போலிங் அட்டாக்கே இப்போ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. முதல்ல வெறும் ஸ்பின் வச்சு தான் ஜெயிக்கிறாங்கன்னு இலக்காரமாக பேசிட்டு இருந்தாங்க. ஸ்பின் அடிச்சுட்டா போதும் நம்ம ஜெயிச்சிரும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷன் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஃபசலுல் ஃபரூக்கி லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். எப்போதுமே எல்லாருமே வல்னரபிள் தான் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலருக்கு. Is a very good bowler Fazalhaq Farooqi. இப்போ நியூசிலாந்து எதிராக ஜெயிச்சாங்களா, நாலு விக்கெட் எடுத்துட்டாருங்க. ஃபோர் ஃபார் செவன்டீன். சா டெய்லண்டரை எடுத்துட்டு ஐன்னு குதி குதின்னு குதிக்கல, பட்டிக்கிட்டிலாம் போட்டு. இவர் வந்து Finn Allen, Daryl Mitchell and Conway top order batsman out பண்ணார் ஃபசலுல் ஃபரூக்கி. அவர் இன்டர்நேஷனலாகவே நாற்பத்தொம்பது விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. Economy rate of six point six five only international சொல்கிறேன். லீவல் இந்த ஃப்ரான்ச்சைசி உலகம் ஃபுல்லாக ஃப்ரான்ச்சைசி விளையாடுறாங்க ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாமே. பிக் பேஷ் ஆகட்டும், Caribbean League, Pakistan Super League, Sri Lanka League, Bangladesh, Afghanistan league, இன்னும் U A E league, South Africa league, எல்லா லீகும் எழுதிங்க. ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நிறையா இருக்குது உங்ககிட்ட. அண்ட் இன்னொரு ஃபாஸ்ட் பாலர் நவீன் உல் ஹக், அவரும் ஃபசல் ஃபரூக்கி தான் main left and right arm fast bowlers. அவர் ஒரு ஐம்பத்தோரு விக்கெட் எடுத்திருக்காரு நவீன். Economy rate of seven point ninety five. பார்த்தீங்கன்னா டாப் த்ரீல இருக்கிறாங்க இல்லையா, ஒன்று வந்து ரஹ்மானுல்லா குர்பாஸ், கேகேஆருக்கு சால்ட், பிலிப் சால்ட்டுக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்தார்ல, அவரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு தெரியும். Is a very good player. அவர் இன்டர்நேஷனல்லே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி ரன் எடுத்து வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டை ஒன் தேர்ட்டி நைன், ஒரு ஹண்ட்ரடு ஒம்பது ஃபிஃப்டி அடிச்சு வச்சிருக்காரு. எப்படி அப்படின்னு அவர் கூட ஓப்பன் பண்ணுற இப்ராஹிம் சத்ரான் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண பண்ணாது. அவரும் தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரன் எடுத்துருக்காரு. அப்புறம் நஜிபுல் சத்ரான் இருக்காங்க. அவர் is floater, one down வருவார், த்ரீ டவுன் வருவார், அஞ்சு ஆறு ஏழு எப்போ வேணா அனுப்பலாம். அவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். சில காலத்துக்கு அவர் கேப்டனாக வேறு இருந்தார் ஆப்கானிஸ்தான். அவரே ஆயிரத்தி எட்நூற்றி பதினோரு ரன் எடுத்து வச்சிருக்காரு இன்டர்நேஷனலில். நூற்றி ஆறு மேட்சஸ் விளையாடிருக்காரு. நூற்றி இருபத்தாறு ஃபோர், தொண்ணூத்தஞ்சு சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ அவரோட கேலிபரை சொல்கிறேன் நான். இது ஆச்சு. இப்போ ஆல்ரவுண்டருக்கு வருவோம். ஆல்ரவுண்டர் கிட்ட குல்பதின் நைப், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல இவரை பற்றி. Is a very good allrounder, underrated. Spin ஆல்ரவுண்டரே முன்னாடி வரனால இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. It's a very good bowler cum batsman. அவர் எப்போதுமே விக்கெட் எடுத்துட்டா ஒரு மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று கொடுப்பார், அப்படியே ஹெர்குலஸ் மாதிரி கையை தூக்கி வச்சுக்கிட்டு. இன்டர்நேஷனல் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன், இருபத்தேழு விக்கெட் எடுத்திருக்காருங்க. அறுபத்தி ரெண்டு ஃபோர், நாற்பத்தி மூணு சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்காரு. ஆமாம், ஏழு எட்டு நம்பரில் தான் வருவார். Strike rate one twenty seven, economy rate போலிங்கில் eight point zero four C. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் கரீம் ஜன்னத், அவரும் மறக்கூடாது, ஆல்ரவுண்டர். அவர் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன், நாற்பத்தி ரெண்டு விக்கெட்டு. நான் அடிக்கிறேன் பார், நாற்பத்தி ரெண்டு ஃபோர், இருபத்தாறு சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்காரு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா அவங்ககிட்ட ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. So any eleven is a good team. Of course இந்த மூணு ஸ்பின் ட்ரையோ பற்றி நான் சொல்ல வேணாம். முகமது நபி கிரேட்டஸ்ட் ஆல்ரவுண்டர் ஃபார் ஆப்கானிஸ்தான், ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு run, strike rate one thirty six, தொண்ணூத்தஞ்சு விக்கெட் இன்டர்நேஷனல் மட்டுமே, எக்கனாமி ரேட்டாக செவன் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ். முஜீப் ஐம்பத்தொம்பது விக்கெட் எடுத்திருக்காரு, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் எக்கனாமியில் ஆஃப் ஸ்பின்னர். நூர் அகமது புதுசாக ஜாயின் பண்ணார், யங் கேரியர் தான், left arm China man, is a good bowler, ஏழு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே அவங்களோட captain, shrewd captain, intelligent and soft spoken. Shane வானுக்கு அப்புறம் ஒரு பெரிய லெக் ஸ்பின்னர் ஷேன் வார்ன், அனில் கும்ப்ளேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராஷித் கான் தான் த கிரிக்கெட்டர்ஸ் எவர் ப்ரொடியூஸ்னு சொல்லலாம் நம்ம. ஸோ ராஷித் கான் அவரே நூற்றி நாற்பத்தி நாலு விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. இதில் சொல்கிறேன் இன்டர்நேஷ்னல்லையா. ஐபிஎல்லே நூற்றி நாற்பத்தொம்பது விக்கெட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Economy rate of six point zero five இன்டர்நேஷனலில். How important six point zero five, இருபது ஓவர் இவர் போட்டால் நூற்றி இருபத்தொன்று தான் எடுக்க முடியும் ஒரு டீம், அந்த மாதிரி. And strong performance and batting ஆகட்டும் போலிங் ஆகட்டும் லாங் ஹேண்டில் பேட்டிங் யூஸ் பண்ணுவார். டக்குன்னு வந்து அடிப்பார். ராகுல் திவாட்டியா, டேவிட் மில்லர் கூட எல்லாம் சேர்ந்து அடிச்சார், பார்த்துருப்பீங்க. திடீர்னு மூணு six, unorthodox shot, like middle ஸ்டம்பில் வர ஷார்ட் பிச் பால ஆஃப் ஸ்டம்பில் ஆறாவது ஸ்டம்பில் போய் பளிச்சுன்னு கன்னத்தில் அடிக்கிற மாதிரி பாயிண்டில் அடிப்பார், இந்த வாங்கிக்க சிக்ஸ்ன்னு. அதெல்லாம் unusual shots, but as long as it comes, so he will be a very good threat also batting வைஸும் நான் சொல்கிறேன் நான். அண்ட் இன்டர்நேஷ்னலாகவே இருபத்தி நாலு ஃபோரு இருபத்தி நாலு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அண்ட் ஐபிஎல்லையும் முப்பத்தொம்பது ஃபோரு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஓவரால் பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா they are a very good side. மூணு பேட்ஸ்மேன், நாலு ஆல்ரவுண்டர், ரெண்டு ஃபாஸ்ட் பால், ரெண்டு ஸ்பின், பதினோரு பேர் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இருக்காங்க ஒமர் ஜாய் அவங்களாம், அதை பற்றிலாம் நான் பேசல. So it is not going to be easy. நேரம் பிளான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க ரோஹித் சர்மா, ராகுல் டிராவிட் அண்ட் ஆல். இந்த டோர்னமெண்ட்லேயே அவங்க உகாண்டாட்ட ஜெயிச்சாங்க நூற்றி இருபத்தஞ்சு ரன், நியூசிலாந்து எயிட்டி ஃபோர் ரன்னு, பப்பு நிக்கினா அவங்ககிட்ட ஏழு விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. இப்போ வெஸ்ட் இண்டீஸில் விளையாடிட்டு இருக்காங்க. அனிமா அது டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா இரநூறு கிட்ட வந்துட்டாங்க வெஸ்ட் இண்டீஸ், இப்போ நடந்துட்டு இருக்கு. சம்மர் தோக்கிறது தோப்பாங்க யாராக இருந்தாலும். அது இப்போ தோத்துட்டாங்கன்னு வச்சுங்க, மேபி சூப்பர் எயிட்டில் இன்னும் கொஞ்சம் தெம்பா விளையாடுவாங்க போயிருக்கு. எனிவே இது threat in front of Rohit Sharma and Dravid சொல்கிறேன். இவங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு ஆப்கானிஸ்தான அப்படிலாம் போக முடியாது. இப்போ சொன்ன பார்த்தீங்களா ஸ்டாட்ஸ்லாம், இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். And it is a very good side. இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு தம். முன்னெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் ரைவலி போய் இப்போ இந்தியா ஆப்கானிஸ்தான் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பாகிஸ்தான் நவுத்தி விட்ருங்க, அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த டோர்னமெண்ட்டில் ஃபார் எவர் சொல்கிறேன், ஆப்கானிஸ்தான் பெரிய ஃபோர்ஸாக வருது. ஸ்ரீலங்கா பாகிஸ்தானுக்கும் கூட நவுத்தி விட்டு இந்தியா ஆப்கானிஸ்தான் தான் பெரிய ஃபோர்ஸாக தெரியுது இப்போ ஏஷியன் கண்ட்ரியில் சொல்கிறேன். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுமை வந்த பிறகு நன்றி, thanks. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.